பஞ்சமி நில மீட்பு கூட்டு இயக்கத்தின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, தமிழ் புலிகள் கட்சி, திரா ஆதித்தமிழர் முன்னேற்றக் கழகம், ஆதித்தமிழர் கட்சி, மக்கள் அதிகாரம், புரட்சி பாரதம், பகுஜன் சமாஜ் கட்சி, சமூக நீதி மக்கள் கட்சி, திராவிட சிறுத்தைகள் கட்சி, தேசிய தாழ்த்தப்பட்டோர் மக்கள் நல உரிமை இயக்கம், விடுதலை வேங்கைகள் கட்சி, தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர் நல உரிமை இயக்கம், சமூக விடுதலை கட்சி உள்ளிட்ட அமைப்புகள் ஒன்றிணைந்து இன்றைக்கு திருப்பூர் மற்றும் கோவை, ஈரோடு போன்ற மாவட்டங்களில் பல்லாயிரக்கணக்கில் தலித் மக்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற பஞ்சமி லேண்ட் என்று சொல்லப்படுகிற டிசி லேண்ட், அதாவது டெப்ரஸ்ட் கிளாஸ் என்று சொல்லப்படுகிற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இடம் என்பது இன்றைக்கு பல்வேறு நபர்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. கடந்த கால ஆட்சியின் போது மரியாதைக்குரிய கலைஞர் அன்றைக்கே சொன்னார், பஞ்சமி நிலங்களை மீட்டு தருவோம் என்று சொன்னார், செய்யவில்லை. இப்போது ஆட்சி மாற்றம் ஏற்ற பிறகு ஏற்பட்ட பிறகு மரியாதைக்குரிய திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் இதே வாக்குறுதியை கொடுத்தார், அவரும் செய்யவில்லை. ஆகவேதான் இதை போன்ற ஒரு அடையாள போராட்டத்தை இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறோம். இது முடிவல்ல, இது தொடக்கம்தான், இது தொடரும், விரிவடையும். எங்களுக்கான நிலம் எங்களுக்கு கிடைக்கும் வரை ஓயமாட்டோம் என்பதை மட்டும் கூட்டமைப்பின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முன்பு மனு கொடுக்கப்பட்டதா என்ற கேள்வி தங்களுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் மாறுகின்ற ஆட்சியர்களும் அதிகாரிகளும் இதே கேள்வியை மீண்டும் மீண்டும் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய நூறு ஆண்டுகளுக்கு மேலாக மனுக்கள் மேல் மனுக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போது கூட வந்திருக்கிற பழங்குடி சமுதாயம், பழவஞ்சி பகுதியைச் சார்ந்தவர்கள், அவர்கள் தொடர்ச்சியாக பத்துக்கும் மேற்பட்ட முறை மனு கொடுத்திருக்கிறார்கள். செய்து தருவதாக வாக்குறுதி தருகிறது இந்த நிர்வாகம், ஆனால் இதுவரை அவர்களுக்கு பட்டா வழங்கப்படவில்லை. மிகவும் வேதனையான செய்தியை இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்கிறேன். இது மட்டுமல்ல, ஒவ்வொரு பகுதியிலுமே தலித் மக்கள், குறிப்பாக அருந்ததியர் மக்களுக்கு மனைப்பட்டா கேட்டு மனு கொடுத்தும் இதுவரை அதற்கான நடவடிக்கை இல்லை. இதோடு இது முடியாது, நீளும் என்பதை மட்டும் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.